யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் பெரிய தொந்தரவாக இருக்கோ, சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா மலச்சிக்கல் வந்துருச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து சரியாக தூக்கம் வராது, சரியாக செரிமானம் இருக்காது. இது எல்லாம் இருக்கிறப்ப என்ன ஆகும்னா மனசுலேயும் நமக்கு பிரச்சனை வந்துடும். மனசு அப்படின்றது பண்டில் ஆஃப் தாட்ஸ். அந்த தாட்ஸை வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாதெல்லாம் நம்ம வந்து யோசிக்க ஆரம்பிப்போம். எப்போ அப்படின்னா நமக்கு எப்போ மலச்சிக்கல் வருதோ அப்போ வந்து நம்ம தேவையில்லாத விஷயங்கள்லாம் யோசிக்க ஆரம்பிப்போம். சரி, இந்த மலச்சிக்கல் தீரணும்னா என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சில பொருட்கள் நம்மளுடைய ஆயுர்வேதத்துலேயும் சித்தாக்கள்லையும் இருக்குது, சில மருத்துவ பொருட்கள் இருக்குது. இதை வந்து தாராளமாக சாப்பிட்டு வரலாம். எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, கடுக்கா பொடி நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் கடுக்கா தூள் சாப்பிட்லாம். இல்லைன்னா திரிபலா சூரணம், அதில் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்கா இது மூணு சேர்ந்தது அந்த சூரணம். அந்த வந்து திரிபலா சூரணம் அப்படின்றது. அந்த திரிபலா சூரணத்தை நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்கனாலும் மலச்சிக்கல் சரியாகும். நில ஆவாரை பொடி அப்படின்னு இருக்கும், அது சாப்பிட்டாலும் சரியாகும். சிலருக்கு வந்து இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்றதுக்கு யோசிப்பாங்க, இதெல்லாம் நம்ம சாப்பிடணுமா, சாப்பிட்டா அது பழக்கமாயிருமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பாங்க. சரி, இந்த மாதிரி மருந்து சாப்பிட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகவே கடவுளால் படைக்கப்பட்ட ரெண்டு அற்புதமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ரெண்டுமே வந்து பழம்தான் கிட்டத்தட்ட. அதை வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னு மட்டும் நம்ம கரெக்டாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மலச்சிக்கல் வாழ்நாளிலவே வரவே வராதுங்க. இந்த மலச்சிக்கல் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நம்ம உடம்புல நார் சத்து கம்மியாக இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த மலச்சிக்கலே வருது. இந்த நார் சத்தை வந்து நம்ம கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி நம்ம கொண்டு போக தெரிஞ்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வராது. நார் சத்து உள்ள உணவை இன்றைக்கி நமக்கு நிறைய பேர் சாப்பிட்றதுன்றதே கிடையாது. இந்த நார் சத்து உள்ள உணவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு அற்புதமான உணவு நார் சத்து உள்ள உணவுங்க. இதை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வாங்க, மலச்சிக்கல் பிரச்சனை வரவே வராது, வயிறு தொந்தரவு வரவே வராது, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு வாழ்நாள் முழுக்க வரவே வராதுங்க இந்த ரெண்டு பொருள் சாப்பிட்டா. இந்த ரெண்டு பொருள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மாவின் ஆன்மாவிற்கான உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மாவிற்கான உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பொருள் தான். இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த ரெண்டு பொருள் தான். ஒன்றும் இல்லைங்க, மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் வச்சுருக்கிறது தேங்காய், அரை மூடி தேங்காய் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்டு வாழைப்பழம் வச்சுருக்கேன். இது நிறையா பேருக்கு தெரிகிறது இல்லை. மதுரைக்கு அந்த பக்கம், அதாவது திருச்சியிலேருந்து மதுரைக்கு அந்த பக்கம் எல்லா ஊர்லேயுமே இந்த பழம் வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு வாழைப்பழம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் அது ஒரு டெக்ஸ்சர் இருக்கும். இந்த நாட்டு வாழைப்பழமும் இந்த தேங்காவும் நீங்கள் டெய்லி சாப்பிட்டு வர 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 என்ன ஆகும்னா உங்கள் உடம்புல மலச்சிக்கல் பிரச்சனை அப்படின்றது வாழ்நாள் முழுக்க வராதுங்க. இந்த பழம் எங்கே கிடைக்குதோ தயவு செஞ்சு ஒரு நாளைக்கு ரெண்டு பழமாவது சாப்பிடுங்க. நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறமும் சாப்பிட்லாம், இல்லை காலையில் இது ஒரு உணவாக எடுத்துருந்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க.